அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி 1 முதல் 32 வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு, ரிஷப ராசியில் குரு. சந்திரபகவான் பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து இந்த வைகாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கன்னி ராசி என்பதற்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். எல்லோருக்குமே நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதமோ 6 மாதமோ 6 வருடமோ 10 வருடமோ முயற்சி செய்து கஷ்டப்பட்டு எதிர்பார்த்து தயங்கி தயங்கி மெல்ல மெல்ல நல்லது நடக்கிறது. கெட்டது அப்படி கிடையாது. எதிர்பார்க்காமலே யாரும் யோசிக்க முடியாதபடி கெட்டது வேலை செய்து முடிக்கிறது. நாட்டு மக்கள் மனநிலையும் பஞ்சபூதங்கள் படுத்துகிற பாடம் அளவே இல்லை. குரோதி வருஷம் ராஜாவை மந்திரி சனி இந்த மாதம் பாரி செய்கிறார். ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் கொஞ்சம் அதிகமாகவே நடக்கும். அவரவர் சேமித்த பணங்களை, அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். குரோதி வருடத்தின் ராஜாவாக செவ்வாய் இருக்கும்போது, சனி பகவான் மந்திரியாக இருக்கும்போது மக்கள் கொஞ்சம் துன்புறுத்தலுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது இந்த வைகாசி மாதம் முதல்ல எல்லோருமே இரவில் பயணம் போவதை தவிர்க்க வேண்டும். நல்லது கெட்டது போயிட்டு வரும்போது இரவில் வரும்படியாக இருந்துச்சுன்னா அங்கேயே தங்கிட்டு வர வேண்டும். ஏன்னா அதிக தொந்தரவுகள் இந்த வைகாசி மாதம் முதல்ல எல்லோருக்குமே ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை காட்டுகிறது. கன்னி ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத பலன்கள் பார்க்கும்போது கன்னி ராசிக்கு 12வது வீட்டின் அதிபதி சூரிய பகவான் பாக்கியஸ்தானமான 9வது வீட்டிலே இந்த மாதம் 32 நாட்களும் சஞ்சாரம் செய்ய போகிறார். பாதகாதிபதி குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார்.
பெரும்பாலும் கன்னி ராசி என்பதற்கு விரையாதிபதி சூரியன். அவர் பாக்கியத்திலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் தந்தைக்கு அதிக அலைச்சல், அதிக டென்ஷன், அதிக வேலை பளு உங்களுடைய அப்பாவுக்கு ஏற்படும். அதே மாதிரி அவருக்கு சில சில உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள், உங்கள் செயல்பாடுகளால் உங்களுடைய தந்தை உங்கள் மேல் கோபப்படக்கூடிய நிலையம் இந்த வைகாசி மாதம் காட்டுகிறது. கன்னி ராசிக்கு 9வது வீட்டிலே குரு பகவான் கன்னி ராசிக்கு பாதகாதிபதி குரு மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். அதே மாதிரி கன்னி ராசிக்கு 9ஆம் வீட்டின் அதிபதி கிழக்கு மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். குரு சுக்கிரன் ராகு ஏமாறாதீங்க, உஷாராக இருங்க அப்படின்னு நம்முடைய சேனலில் பதிவிட்டுள்ளோம். அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். 9வது வீட்டிலே இந்த மாதம் 4 கிரக கூட்டணி சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி அன்பர்களுடைய குடும்பத்தில் பிறந்த குழந்தை 2 நாளோ 5 நாளோ 1 வருடமோ பிறந்த குழந்தை இறந்திருக்கும். அல்லது ஒரு 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள், 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள், வீட்டை விட்டு சாமியாரா சன்னியாசம் துறவரம் மேற்கொண்டவர்கள் வீட்டுக்கு வராமலே இறந்தவர்களை காண முடிகிறது. அவர்களுக்கு திதி கொடுக்காமல், அவர்களுக்கு ஈமகாரியங்கள் செய்யாமல் எத்தனையோ குடும்பங்கள் கன்னிராசி அன்பர்கள் இருப்பார்கள். திதி கொடுப்பது, ஈமகாரியங்கள் செய்வது அதெல்லாம் இந்த வைகாசி மாதம் நீங்கள் செய்யலாம். ஏன்னா பாக்கியம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறது. வீட்டை விட்டு காணாமல் போனவர்கள், இளம் வயது குழந்தைகள் இறந்தவர்கள், அவர்களாம் அவர்களுக்கு திதி கொடுத்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதம் பெற்றுக்கொள்ளலாம். கன்னிராசிக்கு 6வது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே 6ஆம் வீட்டிலே சனி பகவான் வருவது கடன், பகை, நோய், எதிர்ப்புகள், வில்லங்கங்கள்லாம் தீரும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பழைய கடன், பழைய பாக்கிலாம் குறையும். பரம்பரை பகை, உங்களுக்கு பரம்பரை பகை எதிராளிகள் இருந்தால் அவர்களாம் அவர்களாகவே தானாக ஒதுங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த குரோதி வருடம் பிற்பாதி பங்குனி 15 வரை கன்னிராசி அன்பர்கள் வீடோ மனையோ நிலமோ சொத்து பத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் சனி பகவான் மூலம் ஏற்படுகிறது. கன்னிராசிக்கு 5ஆம் வீட்டின் அதிபதி 6ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய மகன், மகள், பிள்ளைகள் படிப்பு விஷயமா, வேலை விஷயமா உங்களை விட்டு பிரிந்து வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் தங்கி வேலையோ தொழிலோ படிப்போ அவர்களுக்கு ஏற்படும். உங்கள் மகன், மகள், பிள்ளைகளை பிரிந்திருக்கக்கூடிய நிலையம் பெரும்பாலும் கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படும். கன்னி ராசிக்கு நேர் 7ஆம் வீட்டிலே ராகு செவ்வாய் கூட்டணி. வைகாசி 1 முதல் 5 வரை கலத்தரஸ்தானத்திலே செவ்வாய் ராகு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது நண்பரிடமும் சரி, உறவினர்கள் வழியிலும் சரி, கம்யூனிகேஷன் தொடர்பு தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்கள், தினந்தோறும் நீங்கள் பேசக்கூடிய நபர்கள் அல்லது உங்களிடம் வந்து பேசக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். செவ்வாய் ராகு ஒரே பாகையில் சஞ்சாரம் செய்யும்போது பேச்சாலேயே வீண் விதடாவாதங்களாலேயே சண்டை சச்சரவுகள் வரும். அதே மாதிரி புதுசாக கல்யாணமானவர்கள், தம்பதியர்கள் சண்டை சச்சரவு இல்லாமல் கணவன் மனைவிக்குள் அனுசரித்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த வைகாசி மாதம் 19ஆம் தேதி வரை நேர் ஏழாம் வீட்டிலே ராகு செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது கணவன் மனைவிக்குள் ஒரு சண்டை சச்சரவு, விரோதம், மனஸ்தாபம் இப்படி ஏற்படுத்துவார். அதே மாதிரி நண்பர்களுக்குள்ளும் கூட்டாளிகளுக்குள்ளும் ஏதோ ஒரு மனஸ்தாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக பக்குவமாக இருக்க வேண்டும். வைகாசி மாதம் 19ஆம் தேதி குரோதி வருடத்தினுடைய ராஜா செவ்வாய் பகவான் காலபுருஷனுக்கு 1வது வீட்டிலே ஆட்சி பலம் பெறுகிறார். குரோதி வருடத்தினுடைய மந்திரி சனி பகவான் செவ்வாயை பார்வை செய்கிறார். மந்திரி பார்வையில் செவ்வாய் பகவான் அமரும்போது இந்த வைகாசி மாதம் 19ஆம் தேதி முதல் சனியும் செவ்வாய் இரண்டு பாவிகளும் ஆலோசனை செய்வார்கள். வைகாசி மாதம் 19ஆம் தேதி முதலே நாட்டு மக்கள் தொந்தரவு இல்லாமல் அவரவர் சேமித்த பணமோ நகையோ பொருளோ வீடோ வண்டியோ வாகனமோ ஆடோ மாடோ கால்நடையோ எல்லாம் கொஞ்சம் பக்குவமாக பத்திரமா பார்த்துக்கணும். திருடு போவதற்கு, தொலைந்து போவதற்கு எல்லாம் ஏகப்பட்ட தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இரண்டு பாவிகள் பார்த்துக்கிட்டாலே நாட்டு மக்களுக்கு அதிக தொந்தரவுகளையும் டென்ஷனையும் ஏற்படுத்தும். வைகாசி 19 முதல் கன்னிராசி அன்பர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி அண்ணன் தம்பி உடன் பிறந்தவர்களிடம் சண்டை சச்சரவுகள் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி பூமி நிலம் வாங்குவது விற்பது இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுவது வைகாசி 19 முதல் கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்லது. கன்னி ராசிக்கு அஷ்டமாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது கொடுத்த இடத்தில் வரவேண்டிய பணம் வரும். எதிர்வரக்கூடிய ஒரு 1.5 மாத காலம் நீங்கள் யாரிடமும் கடன் கொடுக்காதீங்க, யாரிடமும் கடன் வாங்காதீங்க. கடன் கொடுத்தாலும் வாங்கினாலும் அப்படி திரும்ப வருவது திரும்ப கட்டுவது கன்னிராசி என்பதற்கு தொந்தரவுகளை கொடுக்கும். வைகாசி மாதம் 6ஆம் தேதி வரை அஷ்டமத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். 8ஆம் வீட்டிலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி என்பதற்கு பிரியம் போக சுகம் உண்டு.
ஆண் பெண் நண்பர்கள், ஆண் பெண் சேர்க்கை கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. கணவன் மனைவிக்குள் கலத்திரம் இனிக்கும். வைகாசி மாதம் 6ஆம் தேதி 9ஆம் இடமான பாக்கியத்திற்கு சுக்கிர பகவான் வருகிறார். கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சூரியன் குருவுடன் கூட்டணி சேரும்போது கன்னிராசி அன்பர்கள் இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு திதி கொடுப்பது, தர்ப்பணம் பண்ணுவது இதெல்லாம் இந்த மாதம் ஏற்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் ஓடும் புண்ணிய நதிகளில், பரிகார ஸ்தலங்களில் ஏகம் வளர்த்தி பரிகாரம் பண்ணும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு காலங்காலமாக ஜென்ம ஜென்மமாக தொடரக்கூடிய சாப தோஷமாக இருந்தாலும் சரி, முன்னோர்கள் பாவக்குறையாக இருந்தாலும் சரி, கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பரிகாரம் பண்ணும்போது அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். கன்னி ராசிக்கும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை மேச ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மறைந்த புதன் நிறைந்த தனம் என்று சொல்வார்கள். கன்னி ராசி என்பர்கள் வேலை செய்யக்கூடிய இடமும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமும் சரி, நல்லா புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். கன்னி ராசிக்கு 8வது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம், மாம மச்சான்களிடம் கொஞ்சம் பகை விரோதம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். மாம மச்சான்களிடம் பகை விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. வைகாசி மாதம் 18ஆம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். வீடு கொடுத்த சுக்கிரன் கிழக்கே அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். புதன், சுக்கிரன், குரு, சூரியன் 4 கிரகம் கன்னிராசிக்கு 9வது வீட்டிலே கூட்டணி. சுக்கிரன் புதன் கூட்டணி சேரும்போது தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. கோயில் காரியங்களுக்கு, தர்ம காரியங்களுக்கு கன்னிராசி என்பர்கள் உதவிகள் செய்யுங்க. இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வைகாசி மாதம் கன்னிராசி என்பதற்கு கிடைக்கும். 9ஆம் இடமான பாக்கியத்திலே தொழிற்ஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சிலருக்கு வீண் பழி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் வீண் அவதூறு, வீண் கெட்ட பெயர் வரக்கூடிய வாய்ப்புண்டு. வேலை மாற்றம், இடம் மாற்றம் செய்யக்கூடிய வேலையிலேருந்து ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும். ஒரு சிலருக்கு இருக்கின்ற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகக்கூடிய நிலை கூட இந்த வைகாசி மாதம் 9ஆம் வீட்டில் புதன் வரும்போது கன்னிராசி என்பதற்கு வேலை மாற்றம் ஏற்பட போகிறது. கன்னிராசிக்கு சுக கலத்தரக்காரகன் குரு வைகாசி 20ஆம் தேதி வரை மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசிக்கு குரு பலன் உண்டு. பெரும்பாலும் குரு பார்க்க கோடி நன்மை, படிப்படியாக ஒவ்வொரு நாளாக நீங்கள் உங்கள் வேலை உங்கள் தொழில் மூலம் ஒவ்வொரு நாளாக உயர்வடைவீர்கள். பெரும்பணம் சம்பாதிக்கலாம். குரு பார்க்க கோடி நன்மை உண்டு. எடுத்த உடனே குபேரன் ஆக முடியாது, அதுக்கு கஷ்டப்படணும். வேலை தொழில் மூலம் எந்த அளவு நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கிறீர்களோ அந்த அளவு உங்களுடைய உயர்வு, சேமிப்பு, பொருளாதார நிலை, குடும்ப சுபிட்சம் கன்னிராசி என்பதற்கு ஏற்படும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை கன்னிராசி என்பதற்கு உண்டு. கன்னிராசிக்கு 11வது வீட்டின் அதிபதி சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்று இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும்போது மூத்த உடன்பிறப்புகளிடமோ இளைய உடன்பிறப்புகளிடமோ கொஞ்சம் கருத்து வேறுபாடு, விரோதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. கன்னிராசியில் கேதுபவன் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் இறை ஞானம் கன்னிராசி என்பதற்கு ஏற்படும். இறை வழியில், ஆன்மீக வழியில் நிறைய எண்ணங்கள் கன்னிராசி என்பதற்கு வரும். மன அழுத்தம், டென்ஷன், படபடப்பு, உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் குரு பார்க்க கன்னிராசி என்பதற்கு இனிமேல் அதெல்லாம் நீங்க போகிறது. ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் பெரும்பாலும் கன்னிராசி என்பதற்கு நீங்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.